இந்திய கிரிக்கெட் அணிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, மே 7ஆம் தேதி Rohit Sharma டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. அதே போல மே 12ஆம் தேதி Virat Kohli திடீர்னு யாருமே எதிர்பார்க்கல, அவரும் அவரோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு என்ன அப்படின்னு பல கேள்விகள் போய்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா India வந்து இங்கிலாந்துல ஒரு டூர் வச்சிருக்காங்க. அந்த டூர்ல வந்து யார் இப்ப கேப்டன் பண்ண போறா, இப்ப Rohit Sharma இடத்த யார் பிடிக்க போறா, அடுத்து Virat Kohli இடத்த யார் ஃபில் பண்ண போறா, இந்த மாதிரி பல கேள்விகள் போய்கிட்டே இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும் பட்சத்துல எல்லாரும் ஒரு சேர சொல்றது என்ன தெரியுமா, Shubman Gill தான் வந்து அடுத்த கேப்டன், அவர் தான் வந்து இப்போ ஓப்பனிங்ல இருந்து இறங்கி டவுன் ஆர்டர் இறங்கி Virat Kohli ய பிளேஸை பிடிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ Rohit Sharmaவுக்கு பதிலாக வேற ஒரு ஓப்பனர் மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு இருப்பா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா Gautam Gambhir தான் அப்படின்னு பல ரிப்போர்ட்ஸ் வந்து கிரிக்கெட் உலகத்துல வந்து உலாவிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா IPL 2024 KKRங்கிற ஒரு அணியை ஸ்ரேயஸ் ஐயர் வந்து கேப்டன் பண்றாரு. அந்த டீமுக்கு ஒரு மென்டாரா வந்துட்டு Gautam Gambhir இருக்காரு. அந்த டீமும் வந்து பாத்தீங்கன்னா IPL அந்த வருஷம் ஜெயிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு BCCI வந்து ரொம்ப பெரிய ஒரு வாய்ப்பு கொடுக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெட் கோச். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ராகுல் டிராவிட் தான் வந்து ஹெட் கோச்சா இருந்தாரு. பல வருஷங்கள் அவர் வந்து ஒரு நமக்கு கோச்சா செயல்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது அவர் கடைசியா போகும்போது ஒரு T20 world கப்பை மட்டும் நமக்கு அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க வந்து ஹெட் கோச்சா செயல்பட்டது வந்து Gautam Gambhir. Gautam Gambhir வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ்குள்ள நிறையவே ரிஃப்ட் போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு சீனியர் பிளேயர்ஸ்க்கும் அவருக்கும் வாக்கியா தகராறு போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா அவர் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு தரேன்னு KKR டீமை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் வாய்ப்பு தராரு. இந்த மாதிரி அவர் மேல கான்ட்ரவர்சிஸ் மேல கான்ட்ரவர்சிஸ் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல தான் வந்து சேர்மன் செலக்டரா வந்து Ajit Agarkar இருக்காரு, Gautam Gambhir வந்து ஹெட் கோச்சா இருக்காரு. இப்ப Gautam Gambhir வந்து என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கண்ட்ரோல் என் கையில தான் இருக்கணும் அப்படின்னு பாக்குறாரு. அதுவும் நம்ம இந்தியன் கிரிக்கெட் கல்ச்சர்ல பாத்தீங்கன்னா கேப்டன் சொல்ல மகேசன் தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம வரலாறு எடுத்து வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல Gautam Gambhir வந்து முழுக்க முழுக்க என்னோட கண்ட்ரோல்ல இருக்கணும், நான் சொல்றதான் கேட்கணும் அப்படிங்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 பாயிண்ட்ஸ் வச்சிருக்காராம். அந்த 10 பாயிண்ட்ஸ் என்னன்னு பெருசா வெளில லீக் ஆகல. ஆனா அவர் சொல்றது என்னன்னா ஸ்குவாட் செலெக்ஷன் எந்தா இருக்கணும், பிளேயர்ஸ் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடுறத நான் பாத்துக்கிறேன், டொமஸ்டிக் ஆடினாதான் வந்து இவங்களுக்கு இன்டர்நேஷனல் சான்சஸ் கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களா தான் அவர் சொல்றாரு. இப்ப Gautam Gambhir கை ஓங்குறதுக்கு இன்னும் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹோம் மேட்ச்ல, அதாவது India க்குள்ள நடந்த ஆஸ்திரேலியா சீரீஸும் நம்ம தோத்துட்டோம், நியூசிலாந்து சீரீஸும் நம்ம தோத்துட்டோம். இது வந்து India வுக்கு ரொம்ப பெரிய ஒரு அவமானம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. அதுல இருந்தா Rohit Sharmaவுக்கும் ரொம்ப பெரிய ஒரு டவுன்ஃபால் ஆரம்பிச்சிச்சு. Virat Kohli க்கு ஆல்ரெடி பேட்டிங்கா டவுன்ஃபாலா தான் இருக்காரு. இப்போ வந்து அவர் கேப்டனாவும் இல்லாதனால பேட்டிங்ல தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணணும். பட் அவரோட பேட்டிங்கும் பெருசா சோபிக்கல அப்படிங்கிறனால இந்த ரெண்டு சீனியர் பிளேயர்ஸ்டையுமே போய் கௌதம் கம்பீரும் செலக்டரான Ajit Agarkarும் பர்சனலா பேசினதா சொல்றாங்க. அப்படி பர்சனலா பேசினதுக்கு அப்புறம் தான், அதாவது நாங்க ஒரு யங்ஸ்டரான டீமை உருவாக்க போறோம், ஃபியூச்சர் India வுக்கான ஒரு டீமை உருவாக்க போறோம் அப்படின்னு அவங்க பர்சனலா பேசினதாகவும் அதனை பொருட்டு வந்துட்டு Rohit Sharma வும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, Virat Kohli யும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு Virat Kohli பாத்தீங்கன்னா இப்ப இங்கிலாந்து டூருக்காக ரொம்பவே தயாராயிட்டு இருந்தாரு அப்படின்னு ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே இந்த ரீசன்ட் பாஸ்ட்ல தான் நடந்திருக்கு. இன்னொன்னு Gautam Gambhir என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே ஸ்ட்ரிக்டா வந்து இந்த சூப்பர் ஸ்டார் கலாச்சாரம் அப்படிங்கிறத வந்து நம்ம India வில், அதுவும் நம்ம கிரிக்கெட்ல இருந்து எடுத்துடணும் அப்படிங்கிறத அவரு ரொம்பவே முன்னெடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. சூப்பர் ஸ்டார் கல்ச்சர்னா அவர் எதை மீன் பண்ண வராரு அப்படின்னு தெரியல. அதாவது அவர் சொல்றதான் சட்டம், அவர் செய்யறதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா எதிர்பார்க்கிறாரு. இப்ப Gautam Gambhir வந்து இப்ப பண்ணிட்டு இருக்காருல்ல, இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்டரியில ஒன்று நடந்திருக்கு. அதாவது அப்போ வந்து சௌரவ் கங்குலி தான் வந்து கேப்டனா இருந்தாரு. சௌரவ் கங்குலி வந்து தன்னுடைய பேட்டிங் டிப்ஸ்க்காக சாப்பலை வந்து நிறைய முறை அணுகியிருக்காரு. அந்த அணுகுமுறைகள்லாம் அவருக்கு ரொம்பவே பிடிக்க போய் 2005ல நீங்க தான் ஹெட் கோச்சா வரணும் அப்படின்னு இவருடைய இன்ஃபுளுன்ஸ்ல தான் வந்து சாப்பலே உள்ள வராரு. சாப்பல் வந்ததுக்கு அப்புறம் இந்தியன் டீமே வந்து ஒரு மாதிரி ஸ்குவாடே வந்து டோட்டலா கன்ஃபியூஷன் இல்லை, அவருடைய மோட் ஆஃப் இதுக்கு மாத்திட்டாரு. எப்படி சொல்லணும்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து இர்ஃபான் பதான் வந்து அப்ப நல்லாவே பேச இருந்துச்சு, நல்ல பவுலரா இருந்தாரு. அவருக்கு நல்ல பேட்டிங் வருதுன்னு சொல்லி அவர் ஒன்றும் இறக்கி விட்டாரு. இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் பண்ணிட்டே இருந்தாரு. இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி போயிடுச்சுன்னா ஒரு கிளாஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கேப்டன் கங்குலி சொல்றதை அவர் கேட்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டே இருந்துச்சு. 2005ல கங்குலி தான் வந்து அவரை உள்ள அழைச்சிட்டே வந்தாரு. அதே 2006க்கு அப்புறம் அவரோட பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கரெக்டா 2007 வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவருடைய பீரியட் ஆஃப் டைம் வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவரை வந்து திரும்பி ரீசைன் பண்ணவே இல்லை. கோச்சே இல்லாம தான் 2007 வந்துட்டு, அதாவது சாப்பல் இல்லாம தான் வந்து ஆட போனாங்க. சாப்பலுடைய ஃபைண்டான ஒரு 3 பேர் வந்து 2011 வேர்ல்டு கப்ல ரொம்பவே ஷைன் பண்ணாங்கன்னு சொல்லலாம். இப்போ யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீசாந்த், முனாஃப் பட்டேல், சுரேஷ் ரெய்னா இவங்களெல்லாம் வந்து அவர் ஒரு ஃபினிஷர் ரோல் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாரு. லைக் அவங்க பவுலிங்ல வந்து ஒரு ரோல் பண்ற மாதிரியும், சுரேஷ் ரெய்னா வந்து பேட்டிங்ல ஒரு ரோல் பண்ற மாதிரியும் அவர் எண்ணி வச்சிருந்தாரு. இன்னொன்னு கிரிக்கெட் ஹிஸ்டரியில நீங்க என்ன பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா கேப்டனுக்கும் கோச்சுக்குமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப். இப்ப தோனினா கேரி கிறிஸ்டன், Kohli னா ரவி சாஸ்திரி, அதே போல Rohit னா டிராவிட். இப்ப இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லாவே ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஒரு மாதிரி பாசிட்டிவா இருந்ததுதான் வந்து நமக்கு நம்ம சில கோப்பைகளையும் நல்ல மேட்சுகளையும் வின் பண்ணியிருக்கோம். இப்ப Gautam Gambhir வந்து Shubman Gill கொண்டு வரதுக்கு ரீசனுமே வந்து அவர் ஒரு நல்ல ஃபைண்டு நல்ல இது அப்படின்லாம் அவர் கொண்டு வரல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க வைஸ் கேப்டனா யாரை வச்சிருந்தாங்கன்னா Bumrah வச்சிருந்தாங்க. ஆனா அதே Bumrah கிட்ட எதுவுமே இந்த தடவை பேசாம, கேப்டன் சான்ஸை பத்தி பேசாம அவருக்கு ஒர்க் லோடு நிறைய இருக்கு, ஆல்ரெடி அவர் நிறைய இன்ஜூர் ஆகுறாரு அப்படிங்கிற ஒரு மேட்டரை வச்சு சிம்பிளா முடிச்சிட்டாங்க Bumrah வை. ஒரு பேட் கமின்ஸ் மாதிரியான ஒரு கேப்டனை வந்து நம்ம, அதாவது ஒரு பவுலரா ஒரு கேப்டனை வந்து India வந்து இப்ப கொண்டு வருவாங்கன்னு நினைச்சோம். கடைசியில அது உல்டாவா மாறி Gill ல தான் கொண்டு வர போறாங்க அப்படின்னு நிறைய தகவல் வந்துட்டு இருக்கு. இப்ப மே 23 இல்ல மே 24 வந்து Gill ல வந்து கேப்டன் ஆக்கி பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. Gautam Gambhir Gill ல இன்னொரு வகையில கொண்டு வந்த காரணம் வந்து 25 வயசு பையன், என்னதான் பெரிய பிளேயரா சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் என்ன மீறி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து Gautam Gambhir வந்து Gill ல வந்து கேப்டன் ஆக்குறதா சொல்றாங்க. அதே போல வைஸ் கேப்டனா வந்து ரிஷப் பண்ட்டை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சுபம் கில்லோட ஸ்டாட்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 25 வயசுக்காரரு. இது வரைக்கும் ஒரு 32 டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காரு. ஒரு 1893 ரன் அடிச்சிருக்காரு. அதுல ஒரு 5 செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 35.06. அதாவது அவர் பிரின்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் கிங்குன்னு இருந்தாரு. ஆனா அவரை வந்து 25 வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் கேப்டனாவும் சாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆவரேஜாவும் நிறைய வச்சிருந்தாரு. பேட்டிங் தான் ரன், அதாவது அவர் ரன்னிங் மெஷின்னு சொல்லுவாங்க. அதாவது பேய் மாதிரி ஆடிட்டு இருந்தாரு. வருஷத்துக்கு 1000 ரன்னு அது இதுன்னு அந்த மாதிரி நிறையாவே அவர் ஸ்டாட்டா நிறைய வச்சிருந்தாரு. இந்த இடத்த Shubman Gill எப்படி தான் பூர்த்தி பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா ஒரு பேட்ஸ்மேனா அவருக்கு நிறைய சான்சஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவர் லூஸ் பண்ணிட்டே இருந்தாலும். பட் இதுக்கு மேல வந்து அவர் டீம் தோத்துச்சுன்னா அவர் தான் ரீசன்னு சொல்லுவாங்க. இன்னும் எவ்வளோ சான்சஸ் தான் சுபம் கில்லுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. பிரின்ஸ் கிங் ஆவாரான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம்.